ஒரு குடும்பத்துல எல்லாருமே ஒரே மாதிரியா இருக்க முடியாது. ஆனா அதுக்காக சொந்த தங்கச்சியோட கல்யாண விஷயத்தையே உங்ககிட்ட கலந்து பேசலன்னா உங்க அப்பா உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்கலையே. உங்ககிட்ட இருக்கிற குறை வெளியே தெரியாம உங்களையும் பெரிய மனுஷனா மாத்துற வழி எனக்கு தெரியும். நான் சொல்ற மாதிரி எல்லாம் கேப்பீங்களா? எங்களோட யூனியன்ல சேர்றீங்களா? Very good. நாளையில இருந்து உங்களுக்கு போனுக்கு மேல போன் வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ,
கண்ணன் சார் இருக்காரா?
கண்ண சாரா?
ஆமாங்க, கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
Hold on.
இப்ப கூப்பிட்டீங்களா?
டெலிபோன்.
ஹலோ கண்ணன். ராமசாமியா?
சத்தம் போடுறதுக்கு டெலிபோன் தேவையில்லை. ஒரு ரூம்ல போய் கத்து, அவனுக்கு கேட்கும்.
சரி, அப்புறம் பேசு. போனவை
என்னங்க, இன்னைக்கு சண்டே, லீவு நாள கூட வீட்டு ஆபீஸா மாத்துறீங்களே.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போ, நான் அப்புறம் வர்றேன். ஹலோ
கண்ணா ஐயா இருக்காங்களா?
அண்ணா ஐயா. ஹலோ
பிரதர் கண்ணன் கூப்பிடுறீங்களா?
பிரதர் கண்ணன். ஒரு நாளைக்கு 40 டெலிபோன் வருது. கண்ணன் கண்ணன் கண்ணன். வர டெலிபோன் அட்டன் பண்றதுக்கு நான் என்ன டெலிபோன் பாயா?
என்னங்க இது, அவனுக்கு போன் வந்தா இங்க தானே வரும்.
வரட்டும், ஆனா டெலிபோன் நம்பரை யார்கிட்ட கொடுக்கறது, எதுக்காக கொடுக்கறதுங்கிற ஒரு மரியாதை வேணும். அந்த மரியாதை அவங்ககிட்ட இல்ல. சொல்லி வை.
கண்ணா, அனாவசியமா போன் நம்பர்லாம் கொடுத்து அப்பாவுக்கு ஏன் தொல்லை கொடுக்கற?
அவருக்கு வந்து அவசியம், எனக்கு வந்து அனாவசியமா? ஏமா என்ன விரோதி மாதிரியா பாக்குறாரு? எல்லா போனையும் அவர் வச்சா நான் எப்படிமா பேசுறது?
மெதுவா பேசு அப்பா.
அம்மா, எனக்கு போன்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நான் வளர்றேன்னு அர்த்தம். அதானே அவர் எதிர்பார்க்கறாரு. இன்னைக்கு போன் வரும், நாளையில இருந்து ஆளுங்களே வரும்.
வணக்கங்க.
என்ன
சார பார்க்கணும்.
ஓ, நான் எங்க இருக்கேன்? வாங்க.
வணக்கம் ஐயா. கண்ணன் சார் அங்க இருக்காரு. வாங்க வாங்க.
வந்தமா பார்த்தமான்னு இல்லாம தேவையில்லாம எங்கெங்க நின்னு பேசினுக்கிறீங்க? Thank you.
Coffee எல்லாம் கொடுத்தாச்சா?
ஆமாங்க,
வந்திருக்கவர்லாம் பெரிய மனுஷன், காஃபி கொடுக்க வேண்டியதுதான். என்னது சத்தம்?
இந்த கண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து பேசி.
Look here. நான் வீடு கட்டி இருக்கிறது அமைதியா வாழ்றதுக்காக, கண்ட காலி பயல்கள் அவன் சத்தம் போறதுக்காக இல்லை. மறுபடியும் சத்தம் கேட்டுச்சு.
இல்லைங்க, நான் போய் சொல்லிடுறேன். என்னடா அது உள்ள ஒரே சத்தமும் கலாட்டாவும்?
கலாட்டாவா? கலகலப்புமா என் வளர்ச்சி.
மண்ணங்கட்டி அப்பா சத்தம் போடுறாருல.
ஏமா போனும் வரக்கூடாது, ஆளுங்களும் வரக்கூடாது, அப்புறம் நான் எப்படி முன்னேறது?
அதெல்லாம் இருக்கட்டும், இனிமே வீட்டுக்குள்ள கூட்டத்தை சேர்க்காத.
வீட்டுக்குள்ள கூட்டம் எனக்கு வேணும், ஆனா அப்பாவுக்கு தெரியக்கூடாது. ஓகே.